மங்க மாங்கா.
மாங்காவா? பேச முடியாத சூழ்நிலை இருக்காண்டா.
ஏன்னே என்னென்ன ஆச்சு? என்னென்ன என்னென்ன ஆச்சு?
என்னம்மா? மாதான் மாங்கா.
என் மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா.
வாயா வாயா.
Hello hello hello,
hello, எத்தனை வாட்டி ஹலோ?
செக் பண்ணணும்ல. நல்லா இருக்கேலானே?
நல்லா இருக்கையா?
ஐயோ என்ன கேளுங்களே, கேட்க மாட்டியலா?
நீ நல்லா இருக்கியாடா தம்பி?
தம்பியா என்னண்ணே?
ம், நான் தங்கச்சி எல்லாம் தம்பின்னு தான் கூப்பிடுவேன்.
ஓ அப்படி சொல்றீங்களா?
ம்,
சரிண்ணே சரிண்ணே, அதுவும் நல்ல விஷயம் தான். நல்லா இருக்கீங்களா மாமா?
ஆ நல்லா இருக்கேன்டா.
நாடகம் முடியட்டும். நல்லா இருக்கீங்களா? காமராசும் நல்லா இருக்கியா? ஏன் இருக்க போ. ஓ தாளக்காரே
என்ன
இல்ல, எவர் இதுல தாளக்காரு? ஒன்னு ரெண்டு மூணு. சரி சரி இருக்குது. அவர்தானோ?
ஏடா புசுக்குன்னு ஓத்தாளக்காரன் இருந்துச்சு.
சரி டாடி. சரி நாலு பேர் நல்லா இருக்கீங்க. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நலம் நரி நலம் அறிய ஆவான்ட்டாங்க.
ஆவா ஈவா ஆவா.
ஆவா, நலம் நலம் அறிய ஆவா.
ஒளிய நொழி பெருக்கிற நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ அவங்களும் ஆவா.
ஐயோ நான் போகலப்பா, என்னையால விடுங்க. இங்கு மட்டுமல்லாது உலகம் எங்கும் எங்களை புகழ் பெறச் செய்யும் யூடியூப் சேனல் அன்னார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு நன்றி. இருக்கட்டும். அதனால அண்ணே
ஆ என்னம்மா
எனக்கு எனக்கு கிளம்புது அண்ணே.
வெட்டி கழுத சீக்கிரம் கிளப்பி விடு.
இல்லண்ணே, உங்க உங்களெல்லாம் பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் ஆர்வம் கிளம்புது.
ஆ எங்களுக்கும் தான் கிளம்புது, ஆர்வம் தான்.
என்னண்ணே? சரி சரி இருக்கட்டும். அதனால நம்ம போயிடுவோமா?
ஆ போலாமே அண்ணே, வாணே போவோம்.
வாங்க போவோம். எங்க மாமா? காலையில தான் போகணும்.
காலையில எங்க போறீங்க? சரி சரி சரி, வீட்டுக்கு தான் எல்லாரும் போவாங்கடா.
சரி அதனால போயிடுவோமா?
ஆ போலாமே.
கன்னிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டேன்,
காதல் கொண்டே நடி,
கன்னிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு
கடிச்சு தும்பே நடி,
ஓஞ்சு பொன்னே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல, காஞ்சு பொன்னே நடி, உன்னை காணாத பொழுதில கன்னி.
பார்த்ததில்லை நேரத்தில காதல் கொண்டே நடி.
வளவளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, ஓ வண்ணம் கொண்ட நட்சத்திரம் ஒளிரும்
அழகானது ஒளிரும் பெண்ணானது,
என்ன சொல்லி நான் பாட எதுவும் என் எண்ணமெல்லாம் உன்னதானே.
எதுவும் மெய்யானது, நினப்புல அசைபோடுது.
அட சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லறை கொடு, சீசன் எல்லாம் மாங்கனியே உன் கண்ணத்தை பறிக்க விடு. இது நிலையா தொடராம உன்னை நேசிக்க வேணும்.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கைகள் வந்தா கடிச்சு தும்பே நடி.
வரந்தேடி ஊரு ஊரா பார்க்க
பார்க்காத பொண்ணும் இல்லை,
என் வர போல நான் கிடைச்சேன்.
உன்ன மிஞ்ச யாரும் இல்லை.
ஊரெல்லாம் பார்க்கும்படி.
கல்யாணம் பண்ணிக்கங்க,
யார எங்க கல்யாணம் பண்ண சொல்றீங்க?
உங்க மாமனை கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு.
ஐயோ எங்க மாமனுக்கு ஒன்று ரெண்டு மூணு கையிலே பத்து விரல் தான் இருக்குது.
எல்லாத்துக்கும் கையில பத்து விரல் தாம்மா இருக்கும்.
இல்லைங்க என் கையிலே பத்து விரல் தான் இருக்கு. அது கவுண்டிங் வந்து
அவருக்கு நிறைய இருக்கா?
கவுண்ட் பண்ண முடியாது.
ஏனே அப்படியானே? Thank you.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் நான் ஒண்டி மட்டும் ஒன்ன பார்க்க நான் திருடி பழக்கம் இல்லை, ஆனா திருட நானே நடி.
கல்யாணம் பண்ணிக்கங்க,
நீ பார்க்காத நேரத்துல உன்னை பார்த்து
உன்னை பார்த்து ரசிப்பேனடி.
நீ நிமுற நல்லா கொள்ளஞ்சேன் அந்த நினப்புல கைய பேச.
கண்ணி வைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி.
அண்ணே ஒரு பாட்டு முடிஞ்சிருச்சா?
என்னம்மா ஒரு பாட்டா?
முடிஞ்சிருச்சு.
சரி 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 இருக்கட்டும். அதனால அடுத்த பாட்டு.
ஆ பாடுமா, நீ பாடுமா,
என்ன இவ்வளோ சோகமா சொல்ற?
நீ பாடுமான்னே.
சரி சரி அண்ணே,
ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் கோகிலா?
பாட்டு முடிஞ்சிருச்சு.
அப்ப நான் அடுத்த பாட்டு பாடு.
பாட்டை நிறுத்தி விட்டனா? முடிஞ்ச பாட்டை திருப்பி நிறுத்துறேன்னா என்ன பண்றது? அடுத்த பாட்டு போடாமா?
ஆ இதை நிறுத்தாம பாடு.
தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியிலே,
தாமரப்பு புள்ள தள்ளாடும் தண்ணியிலே,
தாமர பூத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடுங்க மேளம் கொட்டி தன்னானே.
தாமரப்பு புள்ள தள்ளாடும் தண்ணியிலே.
கொட்டுற பனியில நானும் உனக்கு கொட்டையா மாறட்டுமா, உங்க வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டும். உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சு, ஒளிவோ மறைவோ பேசி சிரிக்க ஓல தட்டையா தட்டையாச்சு. கையில அணைக்கிற போது நான் துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனு மீனு.
ஓஹோ போடுறா.
விடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும். ஏ தன்னா
தாமரப்பு புள்ள தள்ளாடும் தண்ணியிலே.
தினமும் என்ன துரத்து தையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயம் போல மாமா ஓம் பேர் மங்க மாங்கா.
போடுறா. மாங்காவா? பேச முடியாத சூழ்நிலை இருக்காண்டா.
ஏன்னு என்னென்ன ஆச்சு? என்னென்ன என்னென்ன ஆச்சு?
என்னம்மா? மாதா மாங்கா.
என் மாமே தரணும் சீரு, ரெண்டு மாங்காய் தட்டு தோடு, நான் சிரிக்கிற தங்க தேரு, உங்க தேவை என்ன கூறு, என் இடுப்பு சேல நழுவ நீ எடுத்து எடுத்து தழுவ ஏ தன்னானே.
தாமரப்பு புள்ள தள்ளாடும் தண்ணியிலே.
ஆஹா ஆஹா,
என்னண்ணே சொல்லி அடிப்பேன் ஐயா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடி
தீ அடிதானையா சொல்லி அடிப்பேனையா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா
சொல்லி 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 அடிப்பேன் ஐயா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
சொல்லி
எட்டாத எனக்கு எட்டாத அண்ணன் எட்டாத எனக்கு எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை. சொல்லு
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானடி.
கொஞ்சம் இழுத்து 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 எதன்னே பாட்டு பாட்டு பாட்டை கொஞ்சம் இழுத்து போட்டு நைவா செய்வோமா?
சரிம்மா, இழுத்து இழுத்து போடணுமாண்டா? ஆ
நீ நான் என்ன தப்பா சொன்னேன்? நான் ஏதாச்சும் நீ என்னன்னு தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிற? சரி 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 சரி. கொஞ்சம் நை நைவா செய்வோம்னா பாட்டு பாடி ஆடுறது தானே, தொழில் செய்யத்தானே வந்திருக்கோம், அதைத்தானே செய்யணும்.
ஆ, நாங்கெல்லாம் வேகமா தான் செய்வோம், நைவாலாம் செய்ய மாட்டோம்மா.
வண்டி சீக்கிரம் ஜெட்டுக்கு போயிரும்னே.
ஆ இல்ல வேகமான அசரமா ஆ,
அதைத்தான் சொல்றேன், மொத்த எனர்ஜியை அப்படியே போய்க்கிற கூடாது. புரியுதா?
எங்க அண்ணனை பாரு, அட்டே அப்பா அண்ணன்.
சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு, சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு போல இருக்கு. செவந்த மாலை பொழுது ஏன் சேல போல இருக்கு. வேணாயா விஞ்சாட பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு. வீராப்பு கை வீரலாச்சு, ஏதேதோ பண்ணாம போ நாடகம் இனி போடாதே, இனிமே அது கூடாதே.
ஓஹோ,
என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற. சொல்லு சொல்லு.
சொல்லி அடிப்பேனையா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
என்ன மாமா போ மாமா, இப்பதான் கிளம்பு.
என்னம்மா ஓம் சக்தி மாலை போட்டுக்கிட்டு இப்படி இந்த வேலை செய்றியே?
நான் என்ன செஞ்சேன்? மாலை போட்டுட்டு எது தப்பா தவறா செஞ்சேனா? நீங்க எது பார்த்தீங்களா?
அப்புறம் நீ இப்ப என்னம்மா பண்ண வந்தா?
நான் கவுச்சி பேசல, அசிங்கமா ஆடல, ஆபாசம் செய்யலப்பா.
ஆ, இப்ப என்ன பண்ணீங்க?
நான் அப்படியே உங்களை பார்த்தோன்னே ஆர்வம் கிளம்பி அப்படியே வரிச்சு கட்டிட்டு ஆடலான்னு.
அதை தான் அப்படி செய்யக்கூடாது. மாலை போட்டுக்கிட்டு, மாலை போடாம இருக்கும்போது தான் அப்படி செய்யணும்.
இல்லை மாமா, ஒரு ஆர்வத்தோட.
இப்ப செய்யக்கூடாதுடா, கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் செய்யணும் அதெல்லாம்.
சச்ச, அபச்சாரம் அபச்சாரம் சாமி, அதெல்லாம் என் காதுக்கு ஐயோ கேட்காது.
ஆ
சச்சே
ஆ
வேணாம், ஐயோ அதெல்லாம் காதுல சொல்லாதீங்க சாமி சரணா.
ஆமா, சாமி சரணமா. ஓம் சக்தி.
ஓ சக்தி.
என்னங்கடா நடக்குதுங்க?
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லலகா மாமா மாமா. நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லலகா மாமா மணி மாமா.
ஏ மாமா,
எங்க மாமன் பேரை சொன்னேன்னு.
உங்க மாமா பேரா? சொல்லுமா.
என்ன உங்க பேரு மணியோ?
ஆ, அவரை
நான் எந்த மணிய சொல்ல? ஏய் எந்த மணியை பிடிக்க சொன்ன?
நான் அண்ணன்.
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா ஏ மாமா.
ஏ மாமா,
உன்னை நெஞ்சுக்குள்ள ஆமா நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள சின்ன நெஞ்சுக்குள்ள இந்த நெஞ்சுக்குள்ள.
நெஞ்சுக்குள்ளதான் ஒண்ணுமே இல்லையாடா.
என்னென்ன என்னவா சொல்றீங்களா? என்னென்ன உள்ளதை வச்சு நல்லது பண்ணணும் சரியா? இங்க வந்து அப்படியெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, வாய்ப்பு இல்லை. உள்ளதை வச்சு நல்லது பண்ணிக்கிறோம். ஐயம்மா நல்ல பிள்ளைண்ணே நானு.
சரிம்மா சரிம்மா.
ஆமா, ஐயோ நான் எதுலயே விட்டனே. யார் நெஞ்சுக்குள்ள?
உங்க நெஞ்சுக்குள்ள.
என்னப்பா உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா. உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா.
ஆமா
ஆமா. கண்ணாலதான் பேசுறிய தங்கோன்னு தான் கொஞ்சிறிய மாமா.
ஓ மாமா,
கண்ணாலதான் ரெண்டு கண்ணாலதான் மாமா கண்ணாலதான் பேசுறிய தங்கோன்னு தான் என் மாமா, என் மாமா, எங்க அண்ணன் வந்தா மணி அண்ணன் வந்தா, இந்த அண்ணன் வந்தா அஞ்சிரு என் மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா எங்க அம்மா.
ஏ மாமா. ஆமாம்மா. ம்.
இந்த அண்ணன் வந்தா அஞ்சு.
ஏய் நிறுத்துங்கடா. என்னை உன் மாமியன் கட்டி என்ன பண்ண போறேன்?
இல்லண்ணே, நான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, எங்க அண்ணன் வந்தா அஞ்சிரியலே அப்படின்னு சொன்னேன்.
ஆ ஆ அப்படி சொல்லு, பயப்படுறான்னு சொல்லு. ஆ ஆ.
அண்ணன்னா பயப்படணும் இல்லையா? அண்ணன் எவ்வளவு பெரிய பலசாலி. இந்த அண்ணன் வந்தா அஞ்சிரு என் மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன அம்மா. சக்கரையா பேசுறிய மக்கனையா கொஞ்சிறிய மாமா,
மாமா ஏ மாமா
சக்கரையா என்கிட்ட சக்கரையா மாமா, சக்கரையா பேசுறிய மக்கனையா கொஞ்சிறிய மாமா.
மாமா ஏ மாமா.
என்னை இக்கரையில், என்னை இக்கரையில் மாமா இக்கரையில். என்னப்பா
பேசுங்கடா ஏதாச்சும். என்னடா வாயை மூடிட்டே உட்காந்துருக்க?
ஏன் மாமா வேற எப்ப பொத்தணும்?
இப்பவே கை வச்சு பத்துறது, இப்ப கை வச்சு பத்த கூடாது.
ஏய்
சகலகிட்ட தான் பேசுறேன்.
மூடு சாமி. சக்கரையா பேசுறிய வக்கனையா கொஞ்சிறிய மாமா, மாமா, என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா?
ஏ மாமா.
என்னை இக்கரையில் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையில் நின்னு பார்க்கலாமா?